அக்கா வீடியோ.
இதெல்லாம் காமிச்சிட்டு போயிட்டு இருக்கோம். எப்படி இருக்கு?
வீடு வீடு வீடியோ வீடியோ. பைக் பைக் வந்து தம்பி பைக்.
உனக்கு என்ன வயிற்றுச்சல் இருக்கு? அட போடா. ஹாய்.
தெரியும் சொன்னீங்க.
வேண்டாம்.
தெரியல.
பெரியப்பா எப்படி தெரியலன்னு சொல்லுவே நீ ராஸ்கல். யாருன்னு தெரியுங்க? Daddy. Very good.
நம்ம வேணும்.
ஹாய் அரவிந்த். இப்போ வந்து பர்ச்சேசிங். எல்லாமே இது பண்ணியிருக்காங்க. எப்படி சொல்றது, பெயிண்ட் ஒயிட் வாஷ் பண்ணியிருக்காங்க. இந்த கடையில் வந்துட்டு இந்த பொம்மைங்க. நந்தி எங்க?
யாரு?
நந்தி.
நந்தி அப்பா கூட போறான்னு நினைக்கிறேன்.
அப்பாடா.
கொஞ்சம் பயந்துட்டேன். தந்தி காணோம்னா என்னைய வெட்டி கூறு போட்டுருவாரு.
அப்படிதான் இறங்கி வந்தோம் பழமே மச்சான் நானும் இப்படிதான் வந்துகிட்டு இருக்கோம் பழமே ரெண்டு பேரும். காலையில கொண்டு ஏத்த போயிட்டான் பழமே.
கிளிஜோசி எல்லாம் கிளிஜோசி பார்க்கணும் ஆசையா இருக்கு.
அதான் டூ வீலர்
ஆ பார்க்கணும். வந்து பார்க்குறேன் நான். வெயிட் பண்ணு.
ஆசையா இருக்கு பாக்கணும்.
ஆ.
ஆ
நானும் பார்க்குறேனே, என்னை பார்க்க விட மாட்டேங்கிற நீ. போ.
மாசம் நமக்குக்கா? ஆ
ஹாய் ராமசாமி.
ஆ ஆ யாருக்கு கணிச்சுக்கா? ஆ பாருமா பாரு. ஆ ஆ பாலமா ஏதோ இதை நிப்பாட்டி வச்சிருக்கானாம இந்த யூடியூப்பு
ஆ. எது? யாரு? ஆ முத்து நேத்து கேட்டு அதுக்கு தான் அவள வர சொன்னா அவ வரமாட்டேங்கிறா பாரு.
ஜெயிப்பாம. நானும் அதான் சொன்னேன், வா சித்திகிட்ட கேளு அப்படின்னேன்.
அவட்ட நான் சொன்னேன். பாப்பா நிறைய இது இருக்கு பாரு.
நான் கேட்டு பார்க்கேன் லீவு அப்படின்னா வேற என்ன வேற என்னன்னு பார்த்தா வரலாமாண்ணா அப்படிங்கிறா.
Thank you sir. Hi Meenu. Hi darling Remo. ஆ வரலங்கிறாளோ?
ஆ
இவங்கெல்லாம் எங்க முத்து போனாங்க? நம்ம தான் வந்துட்டாங்க.
எல்லாம் போய்கிட்டே தான் இருக்காவ பின்னாடி.
ஆ.
ஓரமா போயமா ஓரமா வாமா.
Hi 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 hi. I am from Tiruchendur.
ஆனா போறவெல்லாம் பின்னாடி
இங்கெல்லாம் ஐஸ்கிரீம் வாங்க நம்மளுக்கு இதெல்லாம் செட் ஆகாது.
சாப்பிடுங்க. கணிச்சு அங்க அவன் தம்பி அவன் கூட்டு போனான். அவன் தான் கூட்டு வந்தான். நாங்கள
I'm from Tiruchendur.
முத்து கூட வந்தான். முத்து தான் கைப்பிடிச்சு கூட்டு வந்தான். ஆமா.
Hi.
ஆ திருச்செந்தூரே கொண்டு போகலான்ட்டு Idea
And lunch. ஆஹா, இனிமே தான் போய் சாப்பிடணுங்க. சோனியா ஹாய், நல்லா இருக்கேன்.
யார் பாலமா?
ஒவ்வொருத்தரா எப்படி இருக்கீங்கன்னு கேட்டே இருப்பேன். ஹாய், நல்லா இருக்கேன். இவங்க எல்லாமே ஆள்லாம் வர மாட்டாங்க.
ஆளை காணல.
சும்மா பேசுறாங்க. சும்மா நல்லா முத்து.
சும்மா இருக்கிற நேரத்தை இதை வச்சு பார்த்துக்கிட்டே இருப்போம்.
ஆ ஆ. ம். இல்லக்கா, நீங்க சாப்பிடுங்க.
சித்தி வந்தாள.
பின்னால தானே வராங்களா?
என்ன
ஆ அங்க இருங்க. எல்லாம் ஐஸ்கிரீம் வாங்கிட்டு வராங்க. எல்லாம் ஐஸ்கிரீம் எங்க தங்கச்சி தானே. ஹாய் சோனியா, நான் நல்லா இருக்கேன். நீங்க நல்லா இருக்கீங்களா? இங்க பாருங்க, எல்லாம் ஐஸ்கிரீம் வாங்கி சாப்பிடுதுங்க நல்லா.
தம்பி வந்தான் பின்னால.
ஹாய். இங்க பாருங்க.
என்ன பண்ணிட்டு இருக்கா? யூடியூப் சேனல் போட்டுட்டு இருக்கியா?
நான் லைவ் போட்டுட்டு இங்க பாரு, இந்த பையன் தாங்க.
எல்லாரும் மெசேஜ் பண்ணிட்டே இருப்பாங்கண்ணா.
ஆ.
நாங்க பாட்டுக்கு பேசிட்டே இருப்போம். சும்மா வெளிய எங்கேயாவது வந்தா. இல்லன்னா இப்ப ஷட் டவுன் ஆயிரும் பாரு. சார்ஜ் இல்ல. சும்மானாலும் 152 பேர் பார்த்துட்டு இருக்காங்க. இப்ப நம்ம லைவ்ல 152 பேர் இருக்காங்க. எனக்கு இந்த 2 மாசமா தான் சம்பளம் வருதுண்ணா.
சரி சரி.
இந்த சரி, இந்த தடவ தான் வந்து ரொம்ப லைவ் போட்டிருக்கேன். இன்னும் 2 கொஞ்ச நேரம் போனா உங்க ஃபேஸ காட்டுங்க அம்மா, அது நமக்கு தேவையா? அப்படியே கட் பண்ணிட்டு வெளிய வந்துடலாம்.
<laughs>
ம். பேசுவாங்க அப்பதான். ஓகேங்க. சும்மானாலும் ஒரு டைம் பாஸ் தான்.
இதில் வந்து நம்ம ஃபாலோ அதிகமாக வரணும்.
ஆமாண்ணா, நெறைய ஃபாலோவர்ஸ் வரணும்.
நமக்கு. அதில் ஏகப்பட்ட பேர் இன்ஸ்டாகிராம்லாம் ஏகப்பட்ட ஃபாலோ.
ஆனா எனக்கு இன்ஸ்டாவே சரியா தெரியாது.
ஒருத்தி கோயம்புத்தூர்ல இருந்து ஒருத்தி வந்தா தெரியுமா, துர்கா? அவளுக்கு எவ்வளோ அசிங்க அசிங்கமாக மெசேஜ் போடுவானுங்க.
ஆமா. ஐயோ! அதெல்லாம்
ஆனால் அவள் ஃபாலோவிங் நிறைய போயிட்டு.
நெறைய பேருண்ணா அவளுக்கு. அதை பத்திலாம் கவலைப்பட மாட்டாங்கண்ணா.
ஆமாம், அவங்களுக்கு அதை வச்சு ஒரு வருமானம் வந்துக்கிட்டு இருக்கும்.
ஆ. ஆமா. இல்ல, இனிமே தான் சாப்பிடணும். ஹாய் பரமேஸ்வரி. பொம்மை வாங்கணும். ஆட்டுக்குட்டி, ஆட்டுக்குட்டி. ஹாய். ஐயோ! ஏன் மைனி? இது திருச்செந்தூர். திருச்செந்தூர். திருச்செந்தூருக்கு தான் வந்திருக்கோம் இன்னைக்கு. ஒரு ஃபங்க்ஷன், அதனால திருச்செந்தூர் வந்திருக்கோம். இங்க பாருங்க புளியங்குடி சரணம்.
அந்த கூப்பிட கூப்பிட்டு பார்க்க இவனுக்கு தெரிய மாட்டேங்குது.
ஹாய் திவ்யா. ஐஸ்கிரீம் தான் எங்க பார்த்தாலும் ஐஸ்கிரீம். இங்க பாருங்க சாமி சூப்பரா இருக்கு. எல்லாமே வந்து பெயிண்டிங் ஒர்க் நடந்துட்டு இருக்குது. ட்ரெஸ் எடுக்கணும். ஹாய் திவ்யா. எல்லாம் ஃபோட்டோஸ்லாம் நிறைய இருக்கு. போகும்போது ஏதாவது வாங்கிட்டு போகலாம். சிப்ஸுங்க, தயிருங்க.
ம். Hi hi. நிறைய ஷாப்பிங் ஸ்டோர்ஸ் தான் நிறைய இருக்குது. நம்மளுக்கு
கடை முன்ன இருக்க விட மாட்டவர்.
Hi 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 Anand vlogs நானும் மேடம். நம்மளை நடக்க வச்சே ரொம்ப கொல்றாங்க. வாங்க போலாம். அங்க போயிட்டு இருக்காங்க. வேகமா வாங்க. வாக்கா. Hi hi hi. Video பார்த்துட்டு இருக்க எல்லாருமே லைக் பண்ணுங்க. Please give support my channel. ஃபுல்லாவே கடைங்க. திருச்செந்தூர் கிளி ஜோசியம் கிளி ஜோசியம் பார்க்கலாம். எங்க அம்மா திட்டுறாங்க. பார்க்கக்கூடாதுங்கிறாங்க. சரி போய் சாப்பிடலான்னு சாப்பிட்டு வந்து கண்டிப்பா கிளி ஜோசியம் பார்க்காம இந்த ஊரை விட்டு போகக்கூடாது. ஃபோட்டோஸ் எல்லாம் செம்மையா இருக்கு. நிறைய ஃபோட்டோஸ். இங்க இருந்து இந்த கடை நல்லா இருக்கு. ஹாய். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. நொங்கு. இங்க இப்பதான் கொஞ்சம் பேர்
இந்த மாதிரி பியூட்டியர் கடையெல்லாம் காட்டுங்க.
ஆ காமிச்சிட்டேன், காமிச்சிட்டேன். காமிச்சிட்டேன்.
உங்க அம்மையும் உங்க அக்கா மகையெல்லாம் காட்டுங்க.
ஹாய் முத்து.
அதைத்தான் சொன்னேன். இந்த லைட் யாருக்கு வேணுமோ அந்த மாதிரி ஆகணும். அந்த மாதிரி நீங்க ஆகணும்.
கடைங்கெல்லாம் நிறைய இருக்கு. சூப்பர். இங்க நிறைய பொருள் இருக்குது. வேலு அப்புறம் அந்த மாதிரி திங்ஸ் வாங்கினா வாங்க.
ஜிகர்தண்டா குடிப்போமா?
அப்ப ஜிகர் தண்டா குடிக்கு, ஜிகர் தண்டா.
ஒரு நாள் கூட மதுரைக்கு போயே நீங்க ஜிகர்தண்டா வாங்கி தரல. இங்க வாங்கி.
உண்மையா இருக்கட்டா?
ஓ, நினப்பு.
உன் பாப்பா கேட்டேன்.
ஒண்ணுமே வாங்கி தர மாட்டாங்க ஒரு வீட்டுக்கு வந்தா. நாங்க
கும்பாசி விழா சிறப்பாக நடந்தது. கடை கடை கேட்டானா ஆயிரம் மண்டபத்துக்கு
எல்லாம் ஐஸ்கிரீம் சாப்பிட்டு ஹாய் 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 ஹாய். இப்படிப்பா? ஆ, அப்படி சொல்லுங்கக்கா.
மைனில மைனில போகணும். மைனில பிரச்சனை இல்லை. கேட்டா உங்களுக்கு அஞ்சு, எனக்கு கம்மியா தான் இருக்கு.
ஐயோ ஐயோ ஐயோ, இந்த கொடுமையெல்லாம் பார்க்கணுன்ட்டு தான் நான் பேசுறது. Ramesh Ram hi hi hi. Banana பாப்பா வா. Hi Prema Devi hi. Vijayasan hi. இப்பதான் நம்ம வந்து ஆயிரங்கால் மண்டபத்து வழியா நடந்து போயிட்டு இருக்கோம். ரமேஷ் சிங் திருச்செந்தூர்.
ஆமா, அவளுக்கு வேண்டாம். அப்ப எனக்கு அந்த
திருச்செந்தூர் திருச்செந்தூர் வந்திருக்கோம்.
நீ மைனி என்ன
கோயில் திருச்செந்தூர், எஸ், திருச்செந்தூர் தான் வந்திருக்கோம். திருச்செந்தூர்ல இருந்து தான் இப்போ லைவ் போட்டுட்டு இருக்கோம்.
உட்காரு.
எல்லாரையும் காட்டிடலாம், எல்லாரையும் காட்டிடலாம். வாங்க.
வேன் வரலையா?
ஓ நைஸ்.
ஆ ஆ, அங்கதான் எடுத்து வந்துருக்கிறேன்.
எங்க கொண்டு போடுறது?
எங்க கொண்டு வர்றதா உங்களுக்கு?
ஆ, திருச்செந்தூர் எங்க ஊரு பக்கத்துல தான்.
எங்க தேட போறீங்க?